Welcome to Marittas Creative Food. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முருங்கைக்கீரை கூட்டு. ரொம்ப சத்தான அயன் கண்டென்ட் நிறைஞ்ச ஒரு கூட்டு. முருங்கைக்கீரை சாப்பிட்டா எந்த நோயும் வராதுன்னு சொல்லுவாங்க. வாங்க அந்த கீரை கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முருங்கைக்கீரை, வெங்காயம், ஒரு தக்காளி, மூன்று பச்சை மிளகா, அப்புறம் கொஞ்சம் பூண்டு பல்ல எடுத்திருக்கேன். முருங்கைக்கீரையை வந்து நல்லா வந்து தண்ணியில் வாஷ் பண்ணிக்கணும். ஒரு மூணு நாலு தடவை நம்ம வாஷ் பண்ணதுக்கப்புறம் அதை தனியாக வச்சிடணும். இன்றைக்கி நான் நான் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இதை பாசி பருப்புலேயும் செய்வாங்க. சாம்பார் ஸ்டைலில் செய்யணுன்றதுக்காக துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், செஞ்சு பாருங்கள். இதில் பருப்பில் துவரம் பருப்பில் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா இது மூணையும் போட்டு சேர்த்து நான் வேக வைக்க போகிறேன். அதுக்கப்புறம் இதில் கொஞ்சோண்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், மஞ்சத்தூள் போட போகிறோம். அவ்வளோதான். குக்கரை மூடிட்டு நம்ம வேக வச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு, வெந்தயம் கொஞ்சம், அதுக்கப்புறம் வரமிளகா ரெண்டு. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றுறதுக்கு முன்னாடியே நான் என்ன பண்ணுறேன், கடுகு, உளுத்தம் பருப்பு, வெந்தயம், அதுக்கப்புறம் அந்த மிளகாயை போட்டு வறுத்துக்கிறேன். இந்த மாதிரி வறுக்கிறப்ப கடுகு வந்து வெடிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா நம்ம எண்ணெய் ஊற்றினோம்னா நம்ம மேலே படுறதுக்கான சான்ஸ் கம்மியாக இருக்கும். அதனால் நான் இந்த மாதிரி வறுத்துக்கிறேன். வறுத்ததுக்கப்புறம் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி அதை தாளிச்சிக்கிறேன். இந்த மாதிரி வறுத்துட்டு எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா எண்ணெயும் நீங்கள் வந்து அதிகமாக ஊற்ற வேண்டிய அவசியம் இருக்காது. கொஞ்சமாக ஊற்றுனா போதும். கொஞ்ச நேரத்திலே உளுந்து கலர் மாதிரி அது சீக்கிரமாக பொரிஞ்சிரும். அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் சீரகத்தூளும் கருவேப்பிலையும் இதில் ஆட் பண்ணுறேன். துவரம் பருப்பு யூஸ் பண்ணியிருக்கிறதுனால பெருங்காயமும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இன்னொரு வெங்காயம் கட் பண்ணி அதையும் போட்டு வதக்கிக்கிறேன். இதை வந்து எண்ணெயில் வதக்கணும். ஒரு வெங்காயத்தை என்ன பண்ணியிருக்கோம், நம்ம வேக வச்சுருக்கோம். இதை வந்து என்ன பண்ணுறோம், எண்ணெயில் வதக்கிக்கிறோம். ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் முருங்கைக்கீரை எடுத்து அதில் நம்ம போட்டு அதையும் லைட்டாக ஒரு வதக்கு வதக்குனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம், தண்ணி சேர்க்க போகிறோம். இதை ஒரு லைட்டாக அப்படியே கொஞ்சோண்டு வதக்கிக்கிறேன். வதங்கிருச்சு. இப்போது பருப்பு தண்ணியும் பருப்பும் போட்டு நான் நல்லா வேக வைக்கிறேன். இது பருப்பில் கீரை வேகிறப்ப கீரையோட டேஸ்ட்டும் நல்லா மாறும், நல்ல நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டிருந்த அந்த பருப்பு தண்ணியில் நல்லா வந்து கீரை வேகட்டும் கொஞ்சம் நேரம்.
கிராமத்து சைடு கூட்டுனால பருப்பு முக்கால் தான் நான் வேக வச்சுருக்கேன். கொஞ்சம் தண்ணியாக தான் இந்த கூட்டு செய்ய போகிறோம். அதுக்கப்புறம் கீரை கொஞ்சம் வெந்தோடனே அதில் உப்பும் சாம்பார் பொடியும் நான் கொஞ்சோண்டு போடுறேன். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி நான் போடுறேன். போட்டுட்டு நல்லா அதோட மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இது ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். நமக்கு இந்த கீரை வேகிறப்பே அதோட வாசம் வீடே மணக்குங்க. இந்த கீரையை செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஹெல்த்தியான கீரை. கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி இதை வந்து ரைஸோடு தான் சேர்த்து சாப்பிட போகிறேன். லஞ்ச் பாக்ஸ்லேயும் நம்ம கட்டியாச்சு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.